மடங்கு வேகம், ஆயிரத்தி ஐநூறு கிலோமீட்டருக்கு மேல் தூரம். இவ்வளவு ஆபத்தான ஏவுகணையை இந்தியா சோதித்துள்ளது. இந்தியா ஒரு புதிய ஹைப்பர்சோனிக் ஏவுகணையை சோதித்துள்ளது. இந்த ஏவுகணையின் பெயர் Extended Trajectory Long Duration Hypersonic Cruise ஏவுகணை. இந்த ஏவுகணையின் சிறப்பு அம்சம் என்னவென்றால், இது ஒலியின் வேகத்தை விட எட்டு மடங்கு வேகமாக பறக்கும் திறன் கொண்டது. இந்த ஏவுகணை ஆயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள தாக்கும் திறன் கொண்டது. விஷ்ணு திட்டத்தின் கீழ் drdo இந்த ஏவுகணையை உருவாக்கியுள்ளது. உலகில் பதற்றம் அதிகரித்து வரும் நேரத்தில் இந்த சோதனை செய்யப்பட்டுள்ளது. இந்தியா தனது பாதுகாப்பு திறன்களை நவீனமயமாக்க வேகமாக செயல்பட்டு வருகிறது. இந்த ஏவுகணை திருட்டுத்தனம், துல்லியம் மற்றும் நெகிழ்வுத்தன்மை ஆகிய மூன்று அம்சங்களிலும் மிகவும் மேம்பட்டதாக காணப்படுகிறது. புதிய ஹைப்பர்சோனிக் ஏவுகணை பிரம்மோஸ் குரூஸ் ஏவுகணையை விட அதிக வேகத்தையும் தூரத்தையும் கடக்கும் திறன் கொண்டது. தற்போதைய பிரம்மோஸ் மாக் மூன்று, அதாவது மணிக்கு சுமார் மூவாயிரத்தி அறுநூற்றி எழுபத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகத்தை கொண்டுள்ளது. அதே நேரத்தில் இந்த ஏவுகணை எட்டு மாக் வேகத்தில் பயணிக்கும், அதாவது சுமார் மணிக்கு பதினோராயிரம் கிலோமீட்டர் வேகத்தில் பறக்க முடியும். பிரம்மோஸின் ஆரம்ப வரம்பு இருநூத்தி தொண்ணூறு கிலோமீட்டராக இருந்தது. பின்னர் அது நானூற்றி ஐம்பது கிலோமீட்டராக அதிகரிக்கப்பட்டது. ஆனால் இந்த ஏவுகணையின் நேரடி வரம்பை ஆயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் வரை கொண்டிருக்கும் என கூறப்படுகிறது. இது இந்தியாவின் மூலோபாய தாக்குதல் திறனை பெரிதும் மேம்படுத்தும். இஸ்ரேல் ஈரான் மோதலில் மற்றும் இந்தியாவிற்கும் பாகிஸ்தானுக்கும் இடையே உறவுகள் மோசமடைந்து வருவது போன்ற தற்போதைய உலகளாவிய சூழ்நிலையை கருத்தில் கொண்டு இந்தியா தனது ஏவுகணை அமைப்பை மேலும் வலுப்படுத்துகிறது. இதில் பிரம்மோஸ், அக்னி ஐந்து மற்றும் ஆகாஷ் அமைப்புகளை மேம்படுத்தவும் அடங்கும். ஸ்கிராம்ஜெட் என்ஜினில் இயங்கும் இந்த ஏவுகணை பாரம்பரிய ராக்கெட் என்ஜினுக்கு பதிலாக வளிமண்டல ஆக்சிஜனை பயன்படுத்துகிறது. இது அதிக வேகத்தையும் நீண்ட தூரத்தையும் தருகிறது. குறைந்த உயரத்தில் பறக்கும் திறனும் ரேடார் தவிர்க்க உதவுகிறது. இந்த ஏவுகணை ஆயிரம் முதல் இரண்டாயிரம் கிலோ எடையுள்ள வெடிபொருள்களை சுமந்து செல்லக்கூடியது மற்றும் வழக்கமான மற்றும் அணு ஆயுதங்களை சுமந்து செல்லும் திறன் கொண்டது. இதை நிலம், கடல் அல்லது வான்வழியிலிருந்து ஏவ முடியும். ஒரு போர் ஏற்பட்டால் அதன் திசையையும் மாற்ற முடியும். இது எதிரிக்கு மிகவும் சவாலாக இருக்கும். ஹைப்பர்சோனிக் விமானத்தின் போது ஏவுகணை இரண்டாயிரம் டிகிரி செல்சியஸ் வெப்பநிலையை அடையும். அதை தாங்கும் வகையில் இது சிறப்பாக வடிவமைக்கப்பட்டுள்ளது. இந்த தொழில்நுட்பம் ரஷ்யா, அமெரிக்கா மற்றும் சீனாவிற்கு மட்டும் செயல்பாட்டு மட்டங்களில் கிடைக்கிறது. இந்தியாவின் இந்த சோதனை வெற்றி பெற்றால் இந்த பிரத்யேக கிளப்பில் சேரும் உலகின் நான்காவது நாடாக இது இருக்கும். இந்த ஏவுகணை குறிப்பாக பாகிஸ்தானுக்கு ஒரு வலுவான செய்தியை அனுப்பவும் இந்தோ பசிபிக் பிராந்தியத்தில் சீனாவின் வளர்ந்து வரும் செல்வாக்கை எதிர்கொள்ளவும் நோக்கமாக கொண்டுள்ளது. தொடர்ந்து இது போன்ற செய்திகளுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.